வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூட்டு பாதுகாப்புக்கு ஐரோப்பியர்கள் கூடுதலாக செயலாற்ற வேண்டும், மக்ரோன். ஜெர்மனியின் பணி விசா வழங்கல் நடவடிக்கையில் தாமதம், வெளிநாட்டவர்களுக்கு சிக்கல். உக்ரைனில் துருப்புகளை களமிறக்க தயார் பிரித்தானிய பிரதமர். வேல்ஸில் $800 மில்லியன் மதிப்புமிக்க பிட்காயின் நாணய விவரங்களை மீட்க போராடும் நபர். பிரான்சில் இரு அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்தமைக்கு காரணமாக இருந்த இருவர் கைது. சூரிச் சிறையில் கைதிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயம். உக்ரைன் போருக்கு முடிவு, சவுதி அரேபியாவில் அமெரிக்கா ரஷ்யா பேச்சு. ஆஸ்திரியாவில் பொதுமக்கள் மீது கொலை வெறி தாக்குதல், பலியான சிறுவனுக்கு போலீசார் இரங்கல். இனி விரிவான செய்திகள். கூட்டு பாதுகாப்புக்கு ஐரோப்பியர்கள் கூடுதலாக செயலாற்ற வேண்டும், மக்ரோன். ஐரோப்பிய நாடுகள் அவற்றின் கூட்டு பாதுகாப்புக்கு கூடுதலாக செயலாற்ற வேண்டும் என பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன் பிப்ரவரி 16ஆம் தேதி கூறினார். உக்ரைனிய போரை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் முயற்சி குறித்து அதிகரித்து வரும் கவலைகள் தொடர்பான உயர்நிலை சந்திப்புக்கு முன்பாக அதிபர் மக்ரோன் இவ்வாறு தெரிவித்தார். அந்த சந்திப்பு இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. உக்ரைனிய விவகாரம் சூடுபிடிப்பதையும் அது தொடர்பிலான அமெரிக்க தலைவர்களின் கருத்துக்களையும் சுட்டிய பிரெஞ்சு அதிபர் அலுவலக ஆலோசகர் ஒருவர், நமது கூட்டு பாதுகாப்புக்காக ஐரோப்பியர்கள் மேம்பட்ட ஒன்றுபட்ட முறையில் செயலாற்ற வேண்டிய தேவை எழுந்துள்ளது என்றார். பாரிஸ் சந்திப்பில் முக்கிய ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் உக்ரைனிய நிலவரம் குறித்தும் ஐரோப்பிய பாதுகாப்பு குறித்தும் கலந்துரையாட இருப்பதாக பிரெஞ்சு அதிபர் கூறினார். Germany, Britain, Italy, Poland, Spain, Netherlands, Denmark ஆகிய நாடுகளின் தலைவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொள்வர் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பிய மன்ற தலைவர் அன்டோனியா கோஸ்டா, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான்டர்லயன், நேட்டோ அமைப்பின் தலைமை செயலாளர் மார்க் ரட் ஆகியோரும் இதில் கலந்து கொள்வார்கள். ஜெர்மனியில் பணி விசா வழங்கல் நடவடிக்கையில் தாமதம், வெளிநாட்டவர்களுக்கு சிக்கல். ஜெர்மனியில் ஆப்பர்ச்சுனிட்டி எனும் வாய்ப்பு அட்டையை அறிமுகப்படுத்திய போதிலும் தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிக்கவும் அதிக வெளிநாட்டு தொழிலாளர்களை ஏற்கவும் நாடு போராடி வருவதாக ஒருங்கிணைப்பு மற்றும் இடப்பெயர்வுக்கான நிபுணர் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்வேறு துறைகளுக்கு உதவ நாடு பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இந்த நிலையில் வாய்ப்பு அட்டைக்கான தேவை குறைவாக இருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று விசாக்கள் மெதுவாக வழங்குவது என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலைவாய்ப்புக்காக ஜெர்மனிக்குள் நுழைய அனுமதிக்கும் விசாவை பெறுவதற்கான நீண்ட காத்திருப்பு நேரம் விண்ணப்பதாரர்களை ஊக்கப்படுத்துவதில்லை எனவும் இறுதியில் அது தொழிலாளர் சந்தையை பாதிப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாய்ப்பு அட்டை ஜெர்மனியில் திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறையை தீர்க்க உதவுவதன் மூலம் மக்கள் வேலை தேட நாட்டிற்குள் நுழைவதை எளிதாக்குகிறது.
அதற்கான தேவை இன்னும் குறைவாக இருப்பதற்கு விசாக்களை வழங்குவதற்கான நீண்ட செயல்முறை ஒரு தடையாகும். உக்ரைனில் துருப்புகளை களமிறக்க தயார் பிரித்தானிய பிரதமர். அமைதி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அங்கு இங்கிலாந்து துருப்புகளை நிலைநிறுத்த தயாராகவும் விருப்பமாகவும் இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் சேர் கெய்ர் ஸ்டார்மர் கூறினார். எதிர்காலத்தில் புட்டின் மேலும் ஆக்கிரமிப்பில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும் என்றால் உக்ரைனில் நீடித்த அமைதியை நிலைநாட்டுவது அவசியம் என்று இங்கிலாந்து பிரதமர் கூறினார். திங்கட்கிழமை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஐரோப்பிய தலைவர்களுடனான அவசர உச்சிமாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னர் அமெரிக்கா ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து செல்வது குறித்த கவலைகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தேவைப்பட்டால் எங்கள் நாட்டின் துருப்புகளை தரையில் நிறுத்துவதன் மூலம் உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு பங்களிக்க பிரித்தானியா தயாராக இருப்பதாக கூறினார். பிரித்தானிய படைவீரர்களையும் பெண்களையும் ஆபத்தில் ஆழ்த்துவதில் உள்ள பொறுப்பை நான் மிகவும் ஆழமாக உணர்கிறேன். ஆனால் உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எந்த ஒரு பங்கும் நமது கண்டத்தின் பாதுகாப்பையும் இந்த நாட்டின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு உதவுவதாகும் என்று பிரதமர் மேலும் கூறினார். வேல்ஸில் $800 மில்லியன் மதிப்புமிக்க பிட்காயின் நாணய விவரங்களை மீட்க போராடும் நபர். வேல்ஸின் தலைநகர் கார்டிவ்ஸில் $800 மில்லியன் மதிப்புமிக்க பிட்காயின் நாணயங்களின் விவரங்கள் அடங்கிய தரவு சேமிப்பு சாதனத்தை மீட்பதற்காக குப்பை நிரப்பும் இடத்தை வாங்க ஒருவர் முயற்சித்துள்ளார். ஜேம்ஸ் ஹாவல்ஸ் என்பவர் 2013ஆம் ஆண்டில் தமது தரவு சேமிப்பு சாதனத்தை தவறுதலாக வீசிவிட்டார். பல ஆண்டுகளாக அதனை குப்பை நிரப்பும் இடத்திலிருந்து மீட்க அதிகாரிகளிடம் அனுமதி கோரி வந்துள்ளார். 2021ஆம் ஆண்டில் நியூபோர்ட் நகர மன்றத்திடம் குப்பை நிரப்பும் இடத்தை தோண்டுவதற்கு அனுமதி கோரி $70 மில்லியன் கொடுக்க முன்வந்தார். ஆனால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தரவு சேமிப்பு சாதனம் நிச்சயமாக கிடைக்கும், கிடைத்தாலும் வேலை செய்யும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை எனும் அடிப்படையில் ஹாவல்ஸின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது என்று நகரமன்ற பேச்சாளர் விளக்கமளித்தார். பிரிட்டிஷ் உயர்நீதிமன்றம் இந்த விவகாரம் குறித்து ஹாவல்ஸ் தொடுத்த வழக்கின் விசாரணையை தள்ளுபடி செய்துள்ளது. ஆனால் அவர் குப்பை நிரப்பும் இடத்தை வாங்குவதற்கு திட்டமிட்டுள்ளார். பிரான்சில் இரு அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்ததற்கு காரணமாக இருந்த இருவர் கைது. பிரான்சில் இரு அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்ததற்கு காரணமாக இருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு விரைவில் சிறை தண்டனை வழங்கப்பட உள்ளது. இருவரும் 13 வியாழக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அகதிகள் சிலரை படகு ஒன்றில் ஏற்றி பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் பலியாகினர். பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த நிலையில் இருவரும் சூடான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் இருவருக்கும் விரைவில் சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளது. அன்றைய தினம் அகதிகள் பிரித்தானியா நோக்கி கடற்பயணம் மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
சூரிச் சிறையில் கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயம். சூரிச் மேற்கு சிறையில் இரண்டு கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவர் கூர்மையான பொருளால் மற்றொரு கைதியின் தலையில் காயப்படுத்தினார். சந்தேக நபரான 27 வயது ஆப்கானிஸ்தான் நாட்டவர் பின்னர் பாதுகாப்பு அறைக்கு மாற்றப்பட்டார். காயமடைந்த நபருக்கு சிறை மருத்துவர் மருத்துவ சிகிச்சை அளித்தார். அவர் நிலையான உடல்நிலையில் உள்ளார் என சூரிச் நீதி இயக்குநரகம் வியாழக்கிழமை அறிவித்தது. எனினும் மருத்துவமனைக்கு மாற்ற வேண்டிய அவசியமில்லை. இந்த சம்பவம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் திகதி நடந்தது. எனினும் இது தொடர்பில் தற்போது போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். விசாரணைக்கு முந்தைய தடுப்பு பிரிவில் உள்ள ஒரு அறையில் வன்முறை வாக்குவாதம் குறித்த வன்முறை தாக்கம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போருக்கு முடிவு. சவுதி அரேபியாவில் அமெரிக்கா ரஷ்யா பேச்சு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக சவுதி அரேபியாவில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேட்டோ அமைப்பில் America, Britain, Germany, France, Canada என 32 நாடுகள் உறுப்பினர்களாக இடம்பெற்றுள்ளன. இந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பை காப்பதே தனது நோக்கம் என்று நேட்டோ தெரிவித்துள்ளது. நேட்டோவில் இணைய உக்ரைன் முடிவு செய்த நிலையில் இதனால் தமக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதிய ரஷ்யா உக்ரைன் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போர் தொடங்கி 3 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர சவுதி அரேபியாவில் அமெரிக்க, ரஷ்ய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அதிகாரிகள் கூறுகையில், உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவது தொடர்பாக சவுதி அரேபியாவில் ரஷ்ய அதிகாரிகளை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ விரைவில் சந்தித்து பேசவுள்ளார். அவருடன் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ், மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் செல்ல உள்ளனர். ஆஸ்திரியாவில் பொதுமக்கள் மீது கொலைவெறி தாக்குதல், பலியான சிறுவனுக்கு போலீசார் இரங்கல். மத்திய ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலில் 14 வயது சிறுவன் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு ஆஸ்திரியாவின் விலாச் நகரத்தில் சாலையில் சென்ற பொதுமக்கள் 5 பேர் மீது ஒருவர் கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் 14 வயதுடைய சிறுவர் ஒருவர் பலியாகியுள்ள நிலையில் படுகாயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சந்தேகப்படும்படியான நபர் ஒருவரை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர் சிரிய நாட்டைச் சேர்ந்தவர் எனவும் அவர் சட்டவிரோதமாக ஆஸ்திரியாவில் குடியேறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.